மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அதில் தவிர பெரும்பாலான கோயில்களில் கருவறைக்குள்ளே யாரும் அலௌடு கிடையாது. சேகர்பாபு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயிலுக்குள்ளே போகிறார்.
அருணாச்சலம்.
அவர் நேராக கருவறைக்குள்ளே போய் எடுத்து அர்ச்சனை காட்டுவாரா? அதை நீங்கள் சொன்னால் சனாதனம் சமாதானம்னுவீங்க. சர்ச்சிலேயோ அங்கேயோ போனால் அதை பற்றி யாரும் பேச மாட்டீங்க. என்ன உங்களுக்கு என்ன அவ்வளவு பாசமாக ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் மீது ஏதாவது ஒரு இந்த மாதிரி அநியாயங்கள் வந்து நடந்தால் அவ்வளவு கொதிப்பீங்களா நீங்கள்? பட்டியல் சமூகத்துக்காரன் இளையராஜாவுக்கு ஒரு பாதிப்புனா கொதிக்கிறீங்களே, மற்ற சமூகத்தில் எங்கள் சமூகத்தில் மற்றவங்களுக்கு ஒரு பாதிப்புனா கண்டுக்க மாட்டீங்களே. கண்ணதாசன் சொல்கிற மாதிரி படைப்பதால் அவர் இறைவன் தான்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பலருக்கு ஹீலிங் பவராக இருப்பதால் அவர் நிச்சயமாக ஒரு இறைவன் தான். நமக்கு இளையராஜா பாட்டை கேட்டால் ஒரு ரிலாக்ஸேஷன் வருது. அவருக்கு எங்கேயோ போய் அந்த கோயில் விற்கிறதுக்கு முன்னாடி கோயிலுக்குள்ளே போனால் ஒரு ரிலாக்ஸேஷன் வருது. உதயநிதி அவர்கள் மட்டும்தான் வந்து உள்ளுக்குள்ளே ஒன்று நடந்தீங்கன்னு வெளியிலேருந்து வேறு மாதிரி பேசுறதா பார்க்குறீங்க. நாட்டில் பல பேர் அப்படி தான் பேசுகிறாங்க. பல பேர் சாமி இல்லைன்னு சொல்கிறவங்க மிகப்பெரிய பக்தர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. நீங்கள் என்னமோ அவங்க வீட்டில் சாமி கும்பிடுறது போய் பெருசாக சொல்கிறீங்க. சரி, ஏதோ ஒரு கடவுள் ஒரு நல்ல புத்தியை கொடுத்துருக்காருன்னு விட்டு போக வேண்டியது தான். நம்ம எல்லாரும் கம்முனுக்குறாங்க, அதால நம்மளும் கம்முன்னு இருந்துருவோம்.
உலகெங்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா நலமா இருக்கீங்களா?
நல்லா இருங்க.
இளையராஜாவுடைய இந்த சர்ச்சை தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூருடைய ஆண்டாள் கோயிலுக்கு இளையராஜா கருவறைக்குள்ள செல்ல விடலைன்னு சொல்லிட்டு பெரும் சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது வந்து சாதிய வெளிப்பாடா அல்லது கோயிலினுடைய விதிமுறைகளா?
எந்தெந்த கோயிலில் கருவறைக்குள்ளே போய் சாமி கும்பிட்றாங்க?
ம். எந்த கோயிலும் கும்பிட்றது இல்லைங்களா?
போயிருக்கீங்களா கோயிலுக்கு?
ம்.
எல்லாம் கோயில் கோயிலுக்கு போனவங்களை கேளுங்க.
ம்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அந்த சித்தர் பீடங்குது, அதில் தவிர பெரும்பாலான கோயில்களில் கருவறைக்குள்ளே யாரும் அலௌடு கிடையாது.
ம். ம்.
நீங்கள் சொல்கிற அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில்லையும் அந்த ஜீயர் இருக்கார்ல, அந்த மடாதிபதி, அந்த மடாதிபதி கூட அந்த கருவறைக்கு முன்னால் இருக்கிற ஸ்பேஸில் தான், அது ஏதோ ஒரு மண்டபம் பண்ணுறாங்களே அதில் தான் அலௌடு.
ம். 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 ம்.
அதை தாண்டி அந்த படிக்கட்டை தாண்டி அவரும் உள்ளே அலௌடு கிடையாது.
ம்.
உள்ளே யார் அலௌடு? உள்ளே அந்த பூசை செய்கிற அந்த பூசாரி அர்ச்சகர் தான் அலௌடு.
அர்ச்சகர்கள், ம்.
இதுதான் நார்மலாக. இப்போ நீங்கள் நம்ம வடபழனி கோயிலுக்கு போங்க, பெருசாக இந்த பக்கம் அந்த பக்கம் கம்பி கட்டிருக்கோம், எல்லாம் கூடையை வாங்கின்னு போய் அர்ச்சனை வாங்கின்னு போய் அங்கே நிற்பாங்க.
ம். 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 ம்.
அதை தாண்டி ஒரு சின்ன பிரகாரம் இருக்கும்.
ம்.
அதில் கொஞ்சம் விஐபிங்க இல்லை அந்த த சிறப்பு தரிசனம் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவங்க. இப்போ சேகர்பாபு போகிறாரு, இப்படி எப்பவுமே சேகர்பாபு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயிலுக்குள்ளே போகிறார்.
ம். ம். அருணாச்சலம். ம்.
அவர் நேராக கருவறைக்குள்ளே போய் எடுத்து அர்ச்சனை காட்டுவாரா?
காட்டுவாரா காட்ட மாட்டாரா?
ம்.
அதற்கு முன்னாடி இருக்கிற ஸ்பேஸ் இருக்குல்ல, இந்த விஐபிகள் நிற்கிறது, அங்கே அலவுடு.
ம்.
இப்போ ஒரு ஐயர் போகிறாரு, நல்லா தலை தலைன்னு பூனலை போட்டுன்னு போகிறாருன்னு வைங்க உங்கள் பாஷையில்.
ம்.
நேராக அர்ச்சனை தட்டை எடுத்து நேராக கருவறைக்குள்ளே போய், யோ ஐயரே இந்த பக்கம் வா அப்படின்னு இவராக எடுத்து பண்ணிட்டு வரா?
ம்.
அதெல்லாம் முறை இல்லை.
ம்.
அப்படி தான் இங்கே இருக்குது. ஏன் இதில் மட்டும்தான் அது இருக்கா?
ம்.
சர்ச்சுக்கு போகிறீங்க, சர்ச்சுக்கு போவீங்களா?
ம்.
சர்ச்சில் எல்லாம் சேர் போட்டு இங்கே உட்காந்துருப்பாங்க.
ம்.
அந்த பலிப்பீடுமா, அந்த பீடம் இருக்குல்ல, அந்த பக்கம் ஒரு கும்பல் நிற்கும், ஒரு நாலஞ்சு பேர், ஃபாதரு பிரதரு அவங்களாம் நிற்பாங்க.
ம். ம்.
ஒரு நாளைக்கு நான் ஃபாதர் பக்கத்தில் போய் நின்றுக்கிறேன்னே, ஏன்னா அவரும் ஜீசஸ் தான் சொல்ல போகிறாரு, நானும் ஜீசஸ் தான் சொல்கிறேன், செத்த நான் போய் அங்கே நின்றுக்கிறேன் அப்படின்னு அவர் போயிட முடியுமா?
ம். ம். ம்.
மசூதியில் எல்லாரும் போய் தொழுவாங்க அப்படி வரிசையாக.
ம்.
அஸ்ரத்துன்னு ஒருத்தர் இருப்பார், அந்த ஓதுவார்ல அவர், ஒரு நாளைக்கு நான் ஓதிக்கிறேன் அப்படின்னு இந்த பக்கம் இருக்கிறவங்க போக முடியுமா?
ம்.
ஒவ்வொருவருக்கும் ஒரு எல்லை இருக்குது.
ம்.
அது காலங்காலமாக வருது. அதை நீங்கள் சொன்னால் சனாதனம் சமாதானம்னுவீங்க, சர்ச்சிலேயோ அங்கேயோ போனால் அதை பற்றி யாரும் பேச மாட்டீங்க.
ம். ம்.
அப்போ இதுதான் நடைமுறை. இளையராஜா போகிறாரு, இல்லைங்க நீங்கள் அங்கே இருங்க, அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு கா அந்த டைலாக் கூட பெருசாக ஒன்றும் வரல, ஒரே கஜ கஜன்னு இருக்குது.
ம்.
உடனே இளையராஜாவை தள்ளி வச்சிட்டாங்க, தூக்கி வச்சிட்டாங்க, நிப்பாட்டி வச்சிட்டாங்க அப்படிலாம் பேசுகிறீங்க. இளையராஜாவுக்கு அங்கே வந்து அந்த அது என்னது தலையில் கட்டுவாங்களே கும்ப மரியாதையா, அதெல்லாம் கொடுத்து அதை உபசரிக்கப்படுகிறார்.
ம். ம்.
அவரோட பாசுரம் இன்றைக்கு அங்கே அரங்கேற்றப்பட்டிருக்கு.
ம்.
இன்றைக்கி குதிக்கிறவன் இளையராஜா உள்ள உடலை தீண்டாமன்றவன் அப்படின்னா, ஏப்பா அந்த ஆள் எழுதுறது அவர் எஸ்சிப்பா, பறையர்ப்பா, அவர் அவர் எழுதுகிற பாசுரம் எதுக்கியா, நம்மாலும் எவ்வளோ பேர் எழுதியிருக்கான் அப்படின்னு நடந்துருக்கலாம்ல.
ம். ம்.
அதுதான் நான் சொன்னேன், அந்த ஜிஆர் கூட அந்த ஸ்டெப்பை தாண்டி அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாது.
ம்.
ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த விக்கிரகங்கள்லாம் இங்கே இருக்குது அங்கே இருக்குன்னு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதே விளக்கத்தை இந்து சமய அறநிலையத்துறையும் இன்னைக்கு கொடுத்துருக்கு.
ஆமாம், கொடுத்துருக்காங்க.
இப்போ இதில் இவங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்.
என்ன உங்களுக்கு என்ன அவ்வளவு பாசமா ஒரு பட்டியல் சமூகத்துக்காரன் மீது ஏதாவது ஒரு இந்த மாதிரி அநியாயங்கள் வந்து நடந்தால் அவ்வளவு கொதிப்பீங்களா நீங்கள்?
ம்.
வந்து சோத்துக்கு வழி இல்லாத போது நீ எல்லாம் வந்து அப்படி இருந்த, தபாலாயத்தை அடித்தவன்லாம் வந்து இசைஞானி ஆகிட முடியுமா?
ம். ம்.
நீலாம் சோத்துக்கு இல்லாதப்போ கம்யூனிசம் பேசுன, வசதி வாய்ப்பு வந்துட்டா நீலாம் பெரிய சாதியா அப்படின்னு இப்போ அண்மையில் செத்தார்ல ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய தியாகிங்க அவர், செத்தார் இல்லை.
ம். ம். டிவி கே இளங்கோவனை சொல்கிறீங்களா? ம். ம்.
அதுதாங்க நம்ம ஏதோ ஒரு பையன் செத்துட்டான்னு கேள்விப்பட்டேன்.
ம். ம். ம்.
பிரபாகரின் ம மகன் அப்படின்போது நான் ஆனந்தம் அடைஞ்சேன் அப்படிலாம் பேசினவர்.
ம்.
பல இடங்களில் வந்து அந்த சண்டை தெரு சண்டை, அது மக்களை கேடயமாக அவங்க பயன்படுத்துனாங்க.
ம்.
அது ஒரு செரு சண்டை, குழா சண்டை அப்படின்னு மாதிரி பேசினார்.
ம்.
அப்பா என்னப்பா இவரை போய் நிற்க வச்சுன்னு திரும்ப ஒரு இடைத்தேர்தலுக்கு வழி வரப்போகுதுப்பான்னு அப்பொழுதே பல விமர்சனங்கள் வைக்கப்பட்டது.
ம்.
நம்ம அதை தப்பு சொல்ல, அவரோட உடல்நிலை அதுதான்.
ம். புரியுது.
எப்படி வந்து அந்த பையன் செத்ததுக்கு வந்து பாலகன் செத்ததுக்கு நான் மகிழ்ச்சின்னாரோ, அவர் பையன் செத்ததுக்கு அவரே கொல்லி போட்ட நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம்.
நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படி பாரம்பரியம் மிக்கவர் இளையராஜா குறித்து ஒரு பொது மேடையில் பேசுகிறார்.
ம்.
ஏதோ ஒரு இன்டர்வியூவில் வந்து அந்த சண்டை வந்து அந்த தெரு சண்டைன்னு பேசினார், அது இன்டர்வியூ அது சரி, அதை கூட சரி அவர் இஷ்டம் போல் பேசிக்கலாம்.
ம். ம்.
ஒரு பொது மேடையில் பேசுகிற போது ஒரு பொது நாகரிகம் வேணும். ஒரு சமூகத்தில் இருக்கிற ஒரு பெரும்பான்மை சாதியின் ஒரு பிரதிநிதி இளையராஜா.
திட்டமிட்டு பேசினாருன்னு சொல்ல வரீங்க.
திட்டமிட்டு பேசினார் கூட நான் சொல்லலை, திட்டமிட்டு வாயை மூடின்னு இருந்தான் பாரு எல்லாரும்.
ம். ம்.
சார் பேசினவர் அந்த ஆள் அப்படி தான் சார் பேசுவார்.
ம்.
வந்து காங்கிரஸோடு கூட்டணி முடிஞ்ச போது கூட தேவையில்லாத அழுக்கு மூட்டை சுமந்தோம்னாரு.
ம்.
அம்மையார் ஜெயலலிதாவும் மோடியும் சந்தித்த போது கூட இந்த வயசான காலத்தில் அது ஒரு மாதிரியாக பேசினார். அது அவரோட இயல்பு சார்.
ம்.
நான் அவரை கூட குறை சொல்ல மாட்டேன். அப்போதெல்லாம் வாயை மூடிக்கொண்டு இருந்தார்கள்ல, இளையராஜாவது மயிராவது அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணாங்க.
ம். ம்.
அப்போது எல்லா சமூகமும், குறிப்பாக எங்கள் சமூகத்தில் இருக்கிறவங்களும் சேர்ந்து ஆமாம் ஆமாம் அவர் பெரிய மயிர்னு தான் நினைப்பு அவருக்கு அப்படின்னு தானே போனாங்க.
ம்.
அப்போல்லாம் வராத பாசம் இப்போ என்ன வந்துடுச்சுன்ற நான்.
ம்.
அப்படி உங்க நீங்களாம் பாசம் காட்ட வேணாம், நாங்கள் பார்த்துக்கிறோம் அதை.
ம்.
இளையராஜா மீது இளங்கோவன் பேசிய போது நான் தான் புகார் கொடுத்தேன் தமிழ்நாட்டில்.
ம்.
அது விசாரணைக்கு நடைபெற்றது.
ம்.
அதால் அப்படி உண்மையிலே இன்சல்ட்டுன்னு நாங்கள் உணர்ந்தால் நாங்கள் பேசிக்கொள்கிறோம். எங்கள் மக்கள் பல பேர் கோயிலுக்குள்ளே போக முடியல, அதெல்லாம் யாராவது எடுத்து பேசுங்கப்பா.
ம்.
சமூக அக்கறையோடு இன்றைக்கி வந்து ஐயோ ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பெருந்தகைக்கு இப்படின்னா ஒரு பெருந்தகை ஒன்று தான் சாதாரண மனிதன், all are equal in front of law தானே, சட்டத்தின் முன்னால் எல்லாரும் சமம் தானே.
ம். ம்.
பட்டியல் சமூகத்துக்கார இளையராஜாவுக்கு ஒரு பாதிப்புனா கொதிக்கிறீங்களே, மற்ற சமூகத்தில் எங்கள் சமூகத்தில் இருக்கிற மற்றவங்களுக்கு ஒரு பாதிப்புனா கண்டுக்க மாட்டீங்களே.
ம்.
கோயிலுக்குள்ளே கருவறைக்கு உள்ளன்னு இன்றைக்கி பேசுகிறீங்க, கோயிலுக்குள்ளேயே விடாத கோயிலெலாம் எவ்வளோ இருக்குல்ல, அதை பற்றிலாம் பேசுங்க.
ம்.
அதால் இளையராஜா மீது இன்றைக்கி வந்து பரிதாபப்படுறோம் அப்படின்னு சொன்னீங்க. இளையராஜாவுக்கு பல சிறப்புகள் செய்யப்பட்டது.
ம்.
இளையராஜா எம்பி ஆனார், யாராவது அதை பாராட்டினீங்களா?
ம்.
அந்த சங்கிப்பா அப்படின்ட்டீங்க.
ம்.
சரி போ, சங்கி தானே, நீ சங்கின்னு சொல்கிறதால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல.
ம்.
திராவிடத்தை ஆதரிப்பதற்கு உங்களுக்கு பல காரணங்கள் இருக்கிற போது
ம்.
எதிர்கருத்தை ஆதரிப்பதற்கு அவருக்கு சில காரணங்கள் இருந்திருக்கலாம்.
ம்.
இல்லை அது தெரியாமல் கூட ஏதோ எம்பி கொடுக்குறோன்னாங்க வாங்கி வச்சுருக்கலாம். அப்போதெல்லாம் எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணீங்க இளையராஜாவை?
ம்.
இளையராஜாவை தமிழ்நாட்டில் அந்த புக்குக்கு பிறகு, காசியில் நடந்து கொண்ட அந்த தமிழ் சங்கமத்துக்கு பிறகு அவர் விமர்சிக்கப்பட்டது போல் எந்த காலத்திலும் அவர் விமர்சிக்கப்பட்டதில்லை.
ம்.
ஏதோ அந்த ஆள் அரசியல் அது அதுன்னு இல்லாமல் எங்கேயோ இருப்பான்னு இசை அது இதுன்னு இருக்காரு, விட்டு போவோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கல. ஒரு பெரும்பான்மை சமூகம் தங்களின் அடையாளங்களில் ஒருவராக இளையராஜாவை பார்க்கிறது.
ம்.
இளையராஜாவை நம்ம வந்து விமர்சனம் பண்ணி திட்டினா அந்த சமூகம் என்ன நினைக்கும் அப்படின்னு கூட இந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் மீதான உங்கள் பார்வை இருக்குல்ல, அது ரொம்ப கேவலமான பார்வையாக இருந்தது.
ம்.
அதால் இன்றைக்கி வந்து சும்மா காட்டும் இளையராஜா அப்புறம் அந்த ராஜா இந்த ராஜான்னு எதுக்கு வந்து நீலி கண்ணீர் வடிக்கிறீங்க?
ம்.
எதையோ பேசுவதை தடுப்பதற்கு அப்படியே எங்கள் மீது அக்கறை இருக்கிற மாதிரி எல்லாரும் நடிக்கிறீங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
என்னதான் நம்ம விளக்கம் கொடுத்தாலுமே இது ஒரு சாதிய ஒடுக்குமுறையாக தானே இருக்கு.
என்ன சாதியை ஒடுக்குமுறை?
ஏன்னா நீங்க வந்து இவங்க போகலாம் அவங்க போகலான்னு சொல்றீங்க, யாருமே போக முடியாதுன்றதும் ஒரு குத்தம் தானே. அப்படி என்ன இருக்கு அந்த கருவறையில அப்படின்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் எழுப்பப்படுதுல்ல.
சரி, சர்ச்சில் என்ன அப்படி அப்படி இருக்குது பேசுமா?
ம். அங்க எல்லா சாதியும்னு குறிப்பிட்டு ஏதாவது சொல்றாங்களா, கட்டுப்படுத்துறாங்களா அப்படி?
இல்லை, ஒரு எல்லை வரைக்கும் தானே எல்லா சாதியும் போகுது.
ம்.
இப்போ நேற்று இப்போ இளையராஜா கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியில் என்னென்ன சாதி கலந்துக்கினாலும் எதனா பட்டியல் இருக்குதா உங்ககிட்ட?
ம். ம்.
இருக்கா?
ம்.
இல்லை பட்டியலை பார்த்தியாப்பா உங்கள் சக்க உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் கொடுங்க, ஓகே கோ கோ.
இல்ல, கிறிஸ்தவ இஸ்லாமியர்களை சமூக அடிப்படையில ஒடுக்குறாங்க அப்படின்னு நீங்க குற்றம் சாட்ட விரும்புறீங்களா?
அங்கேயும் இந்த பழக்க வழக்கங்கள் இருக்குது.
ம்.
அதுக்கு பேர் நம்ம தீண்டாமைன்னு சொல்கிறது இல்லை.
ம்.
அது கேட்டால் அது ஒரு ஒழுங்குமுறைங்க அப்படின்றோம்ல, அந்த மாதிரி இங்கே ஒரு ஒழுங்குமுறை இருக்குது.
ம்.
நான் தான் சொல்கிறேன், அந்த ஜியரே உள்ளே போக முடியாதுன்றேன்.
ம். ம்.
அப்புறம் ஜியரை விட மற்றவங்களாம் என்ன?
ம்.
ஜியர் வந்து அவர் ஓனர் அப்படி வச்சுப்போம்.
ம்.
ஜியருக்கு ஒன்றும் பெருசாக சிறப்புன்னா அவர் அந்த ஸ்தாபனத்தோட தலைவர்.
ம். ம்.
தலைவரே உள்ளே போக முடியாது. ஏங்க சேகர் பாபே போக முடியாதுங்க.
ம்.
அப்புறம் என்னங்க, இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் கீழ் இருக்கிற கோவிலில் அவரே போக முடியாது.
அறநிலையத்துறை கொடுத்த விளக்க நீங்க பாத்தீங்களா? அது வந்து ஆகம விதிப்படி இது வந்து தவறுன்னு சொல்றாரு. ஆகம விதியை வந்து பின்பற்றக்கூடிய நிலையில தான் திமுகவுடைய அறநிலையத்துறை இருக்கா? ம்.
எங்கள் அப்பன் முருகனுக்கு நாங்கள் பண்ணோம், இது ஆன்மீக ஆட்சி தான் சொன்னார்.
ம்.
இங்கே ராமராஜ்யம் நடக்குதுன்னு இன்னொருத்தர் சொன்னார்.
ம்.
அப்போல்லாம் யாருக்கும் நொட்டல. ஒரு லெவலில் தாங்க போக முடியும்.
ம்.
அது தப்பு சரிங்கிறதை தாண்டி அதுதான் நடைமுறையில் இருக்கிறது.
ம்.
அதால் இது வந்து அவர் எஸ்ஸிங்கிறதால தான். இல்லை இளையராஜா கூட வந்து அவர் பிஎஸ்ஓ வந்தார், போலீஸ் வந்தாங்க.
ம். ம்.
போலீஸை பார்த்தா வேறு ஜாதி, அதால் போலீஸ் அங்கே விட்டுட்டாங்க, இளையராஜாவை தள்ளிட்டாங்கன்னு சொல்லுங்கள்.
ம். ம். ம்.
இல்ல, இதெல்லாம் தெரிஞ்சுமே இளையராஜா வந்து அங்க போக முயற்சி பண்ணாருன்னு நீங்க சொல்றீங்களே. ஏன்னா அங்க போறதுக்கு ஒரு முயற்சி பண்ண மாதிரி ஒரு
இல்லை அவர் இல்லை இல்லை அவர் ஒரு பக்தி மயக்கத்தில் போகிறாரு.
ம்.
அப்புறம் அவங்க சொல்கிறாங்க இல்லைங்க யாருன்னு, அவரே அதை வருத்தப்படலையே, அவரே வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க, என்னை யாரும் வந்து இவங்க சொல்கிற மாதிரி அங்கே நடத்தலை, எனக்கு எந்த தரக்குறைவான சம்பவங்களும் அங்கே நடைபெறல அப்படின்னு அவரே சொல்லிட்ட பிறகு உங்களுக்கு என்னையா மற்றவங்களுக்கு அம்மா பாசமாக இளையராஜா மேலே இல்லை, அவ்வளவு பாசமாக இந்த பட்டியல் சமூகத்து மேலே ரொம்ப.
ம். விளக்கம் கொடுத்தாரு, விளக்கம் கொடுத்தாரு. ம். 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 அப்ப திட்டமிட்டு இதை வந்து வேற ஒரு திசையை திருப்புறதுக்காக இதை பண்றாங்கன்னு நீங்க சொல்ல வரீங்க.
நாட்டில் பல விஷயங்கள் நடக்குது, அதுக்கு இந்த இளையராஜா விஷயத்தை எடுத்து போட்டு பேசுகிறாங்க.
ம்.
இந்த இப்போ நம்ம பேசுகிறோம்ல, நம்ம வேறு எதனா பேசியிருக்கலாம்.
ம். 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 ம்.
இப்போ நம்ம பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிட்டோம்ல, அதுதான் அவங்க வெற்றி.
ஆமா. நடிகர் கஸ்தூரி அவர்கள் சொல்லியிருக்காங்க, இளையராஜா வந்து ஒரு இசை கடவுள், ஒரு கடவுளுக்கு வந்து கோயிலுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, அவரே ஒரு கோயில் தான், அவரே ஒரு கடவுள் தான் சொல்லியிருக்காங்க.
ஓ, யார் இங்கே மதிக்கிறான்?
ம்.
இளையராஜாவை பயன்படுத்தி கொண்டவர்கள் கூட சினிமா துறையில் பெருசாக அவரை வந்து ஷேபிக்கலை, தெரியுதா?
ம்.
அவரை யாரும் பெருசாக ஒன்றும் போற்றி பாடலை.
ம்.
இளையராஜா என்னவனே அந்தாலியா அப்படிங்கிற நிலை இளையராஜாவை வைத்து வளர்ந்தவர்களுக்கே அதை செய்த நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
அதால் கண்ணதாசன் சொல்கிற மாதிரி படைப்பதால் அவர் இறைவன் தான். அது மட்டும் இல்லாமல் பலருக்கு ஹீலிங் பவராக இருப்பதால் அவர் நிச்சயமாக ஒரு இறைவன் தான்.
ம். ம்.
பட் ஆனால் அவருக்கு ஏதோ இப்போ நமக்கு இளையராஜா பாட்டை கேட்டால் ஒரு ரிலாக்ஸேஷன் வருது, அவருக்கு எங்கேயோ போய் அந்த கோயில் விற்கிறதுக்கு முன்னாடி கோயிலுக்குள்ளே போனால் ஒரு ரிலாக்ஸேஷன் வருது, அவ்வளோதான்.
ம். ம். ம்.
இதில் இருக்குது நீ வந்து போகாத போன்னு சொல்கிறதுக்கு நம்ம யார்? அது அவரோட விருப்பம்.
ம். ஸ்ரீரங்க ரங்கராஜன்ற ஒரு ஐயர் இருக்கார். அவர் வந்து உதயநிதியை குறித்து ஒரு காணொலி ஒன்று பதிவிட்டிருந்தார். அதாவது ஒரு நான்கு ஐயர்களுக்கு வந்து பாத பூஜை செஞ்சதாகவும் அவருக்கு வந்து பிராமண தோஷம் வந்ததாகவும் ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். அந்த செய்தியின் அடிப்படையில் அவர் மீது புகார் அளிக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் முகநூலில் வேற ஒரு பதிவு போட்ட சீயர்களை பற்றி வேற ஒரு பதிவு போட்டதா அந்த அடிப்படையில் அவர் வந்து கைது செஞ்சுருக்காங்க. நிபந்தனை தான் நீதிமன்ற காவலில் வச்சுருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
என்ன சார் பண்ணலாம் அதுக்கு?
ம். உதயநிதியை பற்றி பேசினா கைது பண்ணுவாங்களா? நடந்தது தானே சொன்னாருன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு.
அப்புறம் போலீஸ் எதுக்கு நாங்கள் வச்சுன்னு இருக்கிறோம்?
ம்.
எது நடந்தாலும் பேசிடுவீங்களா?
ம்.
அதால் அது நடந்ததா நடக்கலையா? ஆனால் அவர் ஒரு ஆதாரத்தை வெளியிட்டார்.
வெளியிட்ட ஆடியோலாம் வெளியிட்டார்.
ஆமாம், எல்லாரும் கம்முனுக்குறாங்க, அதால் நம்மளும் கம்முன்னு இருந்துருவோம்.
ம். ம்.
இல்லை அப்படி நடந்திருந்தா பரவாயில்ல, ஒரு நல்ல புத்திய கடவுள் கொடுத்துருக்காருன்னு எடுத்துப்போம்.
ம்.
ஏன்னா ஒரு மனிதனை ஒரு மனிதன் நிந்திக்கிறது சரியில்லை.
ம்.
அப்படி யாராவது அவர் நிந்தித்திருந்தார் அப்படி என்பதை யாராவது சொல்லி புரிய வச்சு அது தப்பு, அதுக்கு ஒரு பரிகாரம் செய்யணும்.
ம்.
இப்போ ஆக்சிடென்ட் நடக்குது,
ம்.
சில ஆக்சிடென்ட் தெரிஞ்சு நடக்குது, சில தெரியாமல் நடக்குது. கோர்ட் வந்து ஒரு ஃபைன் போடுது இல்லை,
ம். போடுறாங்க.
நீ அவனை ஏற்றி கொன்னுட்ட, அதெல்லாம் உன் உயிர் எடுக்கணும்னா அதுக்கு ஒரு ரெமிடியை தேடுது இல்லை.
ம். ம்.
அந்த மாதிரி அவர் ஒரு ரெமிடியை நோக்கி கூட போகலாம். சார், நாட்டில் பல பேர் சாமி இல்லைன்னு சொல்கிறவங்க மிகப்பெரிய பக்தர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு.
ம். ம்.
நீங்கள் என்னமோ அவங்க வீட்டில் சாமி கும்பிட்றது போய் பெருசாக சொல்கிறீங்க. அவங்க ஏதோ யாகம் வளர்த்துனாங்க, அது வளர்த்துனாங்க. இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு நிறைய இடங்களில் வந்து துர்கா அம்மையார் பால் குடம் எடுக்கிறதெல்லாம் வருது.
பண்றாங்க. ம்.
அதெல்லாம் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறலை. இவர் சனாதனம்னு ஏதோ பேசினார்.
ம்.
அப்பேற்பட்டவருக்கு என்னதான் இருந்தாலும் உதயநிதி வந்து துணை முதல்வராக இருந்தால் கூட அவங்க அம்மாவுக்கு ஒரு புள்ள தானே, பிள்ளைக்கு எதுவும் பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு அந்த அம்மா செஞ்சுருக்கலாம்.
ஆமா. வீட்டிலே சனாதனத்தை ஒழிக்க முடியாதவங்க நாட்டில் எப்படி ஒழிக்க போறாங்கன்னு பல பேர் பேசுறாங்கல்ல.
யார் சார் அந்த மாதிரி பேசுகிறா? எனக்கு யாரும் அந்த மாதிரி பேசுகிற மாதிரி தெரியலையே சார்.
ம்.
உதயநிதி சனாதனம்னு கப்சிப்புன்னு ஆகிட்டானுங்கள எல்லாரும்.
ம்.
அதெல்லாம் கேட்டால் அது அவங்க தனி நபர்னுவாங்க. நாங்கள் வெளியில் ஒன்று பேசுவோம், வீட்டில் ஒன்று பேசுவோம். நாங்கள் என்னமோ உதயநிதி அவர்கள் மட்டும்தான் வந்து உள்ளுக்குள்ளே ஒன்று நடந்தீங்கன்னு வெளியிலேருந்து வேறு மாதிரி பேசுகிறதா பார்க்குறீங்க. நாட்டில் பல பேர் அப்படி தான் பேசுகிறாங்க.
ம்.
சரி, ஏதோ ஒரு கடவுள் ஒரு நல்ல புத்தியை கொடுத்துருக்காருன்னு விட்டு போக வேண்டியது தான் நம்ம.